எப்படியோ இந்த பாட்டில் டாஸ்க் முடிஞ்சதுங்க. பாட்டில் சப்ளையர்ஸ்க்கு ஜூஸ் ஓனர்ஸ் காயின் கொடுத்திருந்தாங்க. பிரவீன் ராஜ் அதிகமான கிட்டத்தட்ட பதினெட்டு காயின் வாங்கியிருந்தாரு. சுபிக்ஷா அதிகமான காயின் வாங்கியிருந்தாங்க. ரெண்டு பேருமே அடுத்த வாரம் எவிக்ஷன்ல இருந்து விடுபடுறாங்க. சுபிக்ஷா வந்து இன்னொருத்தரை சேவ் பண்ணலாம் அப்படின்ற முடிவு அடுத்த வாரம் எடுக்கலாம்னு சொல்லி பிக் பாஸ் சொல்லியிருந்தாரு. எல்லாரும் சண்டை போட்டுட்டு இருந்த இந்த டாஸ்க் ஒரு வழியா முடிஞ்சதுங்க. வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். Bigg Boss season nine day eighteen எடுத்தோடனே பாத்தீங்கன்னா கம்ருதி துஷார் கிட்ட சண்டை போட்டுட்டு இருந்தாரு. துஷார் வந்து ஜஸ்ட் வேலை பண்றதை பத்தி பேசிட்டோம்னா துஷார் நீ எல்லாம் ஒரு ஆளே இல்லை அப்படின்னு சொல்லி தள்ளி விட்டார், அடிக்க போயிட்டார். அதெல்லாம் வந்து பார்க்கவே முடியலங்க. திரும்பவும் கம்ருதீன் வந்து திவாகர் கிட்ட போய் சண்டை போட்டு நீ எல்லாம் ஒரு ஆளா, நீ எல்லாம் ஒரு காமெடி பீஸ்னு சொன்னது ஏத்துக்கவே முடியாதுங்க. இன்ஃபேக்ட் எல்லாரையுமே ஒரு ஒரு ஸ்பெஷாலிட்டி அவங்க திறமைக்காக தான் பிக் பாஸ் கூப்பிட்டுருக்காங்க. அப்படி இருக்கும்போது திவாகர் வாட்டர்மெலன் ஸ்டார் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச ஸ்டார், அவருக்கும் ஒரு திறமை இருக்குன்னு சொல்லி தான் கூப்பிட்டுருக்காங்க. ஆனா இந்த கம்ருதீன் அவரை வந்து அசிங்கப்படுத்துறது ஏத்துக்கவே முடியாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். பாருவும் கம்ருதீனும் இந்த பக்கம் ஒரு பிளான் போடுறாங்க, அந்த பக்கம் போய் திவாகர் கிட்ட பேசி அண்ணன் அண்ணன் சொல்லி ஒரு பிளான் போடுறாங்க. டபுள் கேம் ஆடுறாங்க விஜய் பார்வதி, நல்லா தெரியுதுங்க. கிளவரா விளையாடுறது வந்து சுபிக்ஷா தான் இந்த கேம்ல. இன்னைக்கு என்டர்டைன்மெண்டோட ஃபைட் தாங்க ஜாஸ்தியா இருந்தது. எனக்கு ஒன்றும் அந்த அளவுக்கு ஒரு என்டர்டைன்மெண்டா போன மாதிரி எனக்கு தோணல. நாளை சந்திப்போம்.